Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மாறன் சிசிடிவி கேமரா மூலமாக பணம் யார் எடுத்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவசர அவசரமாக மண்டபத்தை விட்டு வந்துட்டுருப்பாங்க. அப்போ சூர்யா வந்து மாறன் கூட வரேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போவாங்க. அப்போ மாறன் கீழே இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா வீரா வந்து என்னாச்சு, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மாறன் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே வள்ளி பார்த்தீங்கன்னா உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க. மாறனுக்கு இந்த மாதிரி வந்து கல்யாணம் நடக்காமல் போக போகுது அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது வீரா போயிட்டு, என்ன வள்ளி அம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட வள்ளி, நான் ஏம்மா உங்ககிட்ட பேசாமல் இருக்க போகிறேன், நான் யார்கிட்ட என்ன சொல்கிறது தெரியவே இல்லைம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா போயிட்டு பேச போகும்போது, இல்லைம்மா இப்போ நீ என்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம், நான் உன்கிட்ட என்ன சொன்னாலும் புரியாது, நீ போ, காலையில் உனக்கு கல்யாணம் இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு, என் புள்ளையோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாடி இப்படி வீணாக போகுது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து புலம்புவாங்க. வீரா அதை பார்த்துட்டு இருக்கும்போது வள்ளி, என்னம்மா இங்கேயே நின்றுட்டு இருக்க, நான் தான் உன்னை போக சொன்னல, நீ போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போவாங்க. இங்கே என்னாச்சு பணம் தெரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாருமே தேடிட்டு இருப்பாங்க. இங்கே வீ கண்மணியோட அத்தை, என்ன வீரா இந்த கல்யாணம் நடக்காதா பணம் கொடுக்கலனா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட வீரா, அப்படிலாம் நடக்காம போகாது, அந்த ராமச்சந்திரன் வேற எங்கன்னா பணம் ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்வாங்க. ஒருவேளை இந்த மாறனே பணத்தை எடுத்துட்டு கூட இந்த கல்யாணம் நிற்கணுன்றதுக்காக என்ன பண்ணியிருப்பானான்னு அவங்க அத்தை கேட்பாங்க. அதுக்கு கண்மணி, அவன் கூட இதை பண்ணியிருக்கலாம், எனக்கு டவுட் இருக்கு, ஆனால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிற்காது, நடந்தே தீரும், நான் இதை நிறுத்த விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாறன் சூர்யா ரெண்டு பேருமே அந்த ஆளை துரத்திட்டு பைக்கில் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. வீரா வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்ன எல்லாருமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்கன்ற மாதிரி. அப்போ கண்மணி அங்கே வருவாங்க. உடனே வீரா கண்மணி கிட்ட, என்னடி ஆச்சு எல்லாருமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னோட கல்யாணம் நடக்க போகுதுல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா வந்துட்டு வேற எதுவுமே இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் படுத்து தூங்கு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வீராவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கண்மணி வந்துட்டு இந்த விஷயம் மட்டும் இவளுக்கு தெரியவே கூடாதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் விஜய் கிட்ட மாறன் எங்கே இருக்கான்றத கால் பண்ணி கேளு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாறனும் விஜயும் பார்த்தீங்கன்னா மாறனுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. ரவுடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு வந்துட்டு அவங்க அப்பா கிட்டேயும் சொல்லிட்டு இருப்பாங்க. எங்க ராகவன் எழுந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணி போயிட்டு, என்னங்க இங்கே நடக்கிற விஷயம் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது ராகவன் சொல்லும்போது கண்மணி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ராகவன், நீ கவலைப்படாத, கண்டிப்பாக மாறன் போயிருக்கால, அந்த பணத்தை மீட்டு கொண்டு வந்துருவான் அப்படின்வாங்க. அதை கேட்ட கண்மணி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இவனே பணத்தை எடுத்துட்டு எப்படி கொண்டு வந்து தருவான், அதுவும் இல்லாமல் இந்த கல்யாணம் நிற்கணுன்றதுக்காக அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே மாறன் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை போய் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஒழுங்கு மரியாதையாக பணத்தை கொடுத்துரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவன் தர முடியாதுன்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்ககிட்டயே அந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு இருப்பான். அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து போட்டு அடிக்கும்போது பேக்கை வாங்கி அதை சூர்யா கிட்ட கொடுத்துருவாங்க. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா பேக்கை வந்து மாறன் கிட்ட கொடுத்து இப்படியே மாற்றி மாற்றி அந்த ரவுடிங்களை ஏமாற்றி எல்லாரையுமே அடித்து போட்டு பணத்தை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக மண்டபத்துக்கு போவாங்க. அதுக்குள்ளேயும் கண்மணி ராமச்சந்திரன் கிட்ட ஒரு வேளை பணத்தை மாறன் கொண்டு வரலன்னா நம்ம வேற எங்கன்னா அரேஞ்ச் பண்ணலாமா மாமா, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
அதை
கேட்ட உடனே ராமச்சந்திரன் ராகவன் கிட்ட நான் சொல்கிற ஆளை போய் மீட் பண்ணு, அவர் பணத்தை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு விஜய் வெயிட் பண்ணலான்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் ஏற்கனவே நான் ஒரு வாட்டி தலை குனிஞ்சது போதும், இன்னொரு வாட்டி தலை குனிய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட வள்ளி என்னென்ன சொல்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் அசிங்கப்பட்டீங்களா அப்படின்வாங்க. அதை பற்றிலாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், நம்ம ஃபஸ்ட்டு பணம் வருதான்றதை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சம்மந்தி போயிட்டு ராமச்சந்திரன் கிட்ட பணம்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா, நான் வேண்டாம் சொன்னேன், திடீர்னு அவர் வரேன்னு சொல்லிட்டாரு, பேங்க் லாக்கரில் கொண்டு போய் பணத்தை வைக்கலான்னு தான் வந்து கேட்குறேன் அப்படின்வாங்க. உடனே விஜய் வந்துட்டு அது வாங்க இங்கே வச்சா சேஃப்டியாக இருக்காதுன்னு வீட்டில் கொண்டு போய் லாக்கரில் வச்சுருக்காங்க, நீங்கள் வேணா சொல்லுங்கள் கொண்டு வந்து தரோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அவங்க சம்மந்தியும் இல்லை அப்புறமாவே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ராமச்சந்திரன் ஏன் அப்படி சொன்னேன்னு விஜய் கிட்ட கேட்பாங்க. இல்லைப்பா பணம் இல்லைன்னு சொன்னால் தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னால் அவர் என்ன தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவார்ல அதுக்காக தான் அப்படின்வாங்க. நீ சொன்னதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாறன் சூர்யா ரெண்டு பேருமே பணத்தை கொண்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு, அப்பா இது உங்கள் தலைமையில் நடக்கிற கல்யாணம், நான் உங்களை தலைகுனிய விட மாட்டேன், இந்த பணத்துக்கு இவங்களும் கூட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதனால தான் ஈஸியாக வாங்கிட்டு வர முடிஞ்சுது அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே ராமச்சந்திரனும் சூர்யாவுக்கு ரொம்பவே thanks சொல்லுவாங்க. அதுக்கு சூர்யா, நீங்கள் இந்த மாதிரி சீர் கொடுக்கறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, இந்த மாதிரி பணத்தாசை பிடிச்சவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போ அவன் அந்த பொண்ணு போய் அந்த வீட்டில் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாறன் கரெக்டாக கேட்குறீங்க அப்படின்வாங்க. வள்ளியை வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம எவனையோ ஒருத்தனை வந்து பார்த்து வச்சிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் சூர்யா கிட்ட இது இல்லை நான் என் பொண்ணுக்கு பண்ணுறது, அதனால இதில் எந்த ஒரு கணக்கு வழக்கம் இல்லை, கண்டிப்பாக மாப்பிள்ளை நல்லபடியாக பொண்ணை பார்த்துப்பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கார் நிற்கிறத பார்த்துட்டு அரவிந்தோட அப்பா வந்துட்டு சூப்பராக இருக்குது இந்த கார் அப்படின்வாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இதை விட நம்ம அதிகமாகவே அவங்க கிட்ட கேட்டிருக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. வீரா பற்றினா யோசிச்சுட்டே இருப்பாங்க. சூர்யா வந்து வீராவை பார்க்க போகும்போது எங்கடி போன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சூர்யா வந்துட்டு நீ இந்த மாதிரி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச, சீர் கொடுத்து நடக்கிற கல்யாணத்துக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா பார்த்தீங்கன்னா செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. நேராக சம்மந்தி வீட்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வரதட்சணை கேட்டிங்களா, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆவாங்க. மாறன் வள்ளி மட்டும் சந்தோஷப்படுவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.